உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம்.
நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய புதிய நிர்வாகிகள் சக்ரா மூர்த்தி அன்னார் அவர்களை பாராட்டும் விதமாக நம்மளுடைய கௌரவ தலைவர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் விஜயன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்கிறார்கள். அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு சிங்கிபுரத்திலிருந்து ஐயா வந்திருக்காங்க. சிங்கிபுரம் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய கோவை ஜோதிடர் மகாலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நம்மளுடைய ஜோதிட ஆர்வலர் ஜெயகாந்தி அம்மா அவர்களுக்கும் இப்பொழுது விழா சிறப்பு செய்யப்படுகிறது. சேவையாளர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். நம்முடைய ஜோதிட ஆர்வலர் வேப்பிலப்பட்டி ஜெயகாந்தி அம்மா அவர்களுக்கு நம்முடைய கோமதி மகேஷ்குமார் அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்கிறார்கள். SALEM ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 8வது மாத கருத்தரங்கு. இந்த கருத்தரங்கத்துல வானியலும் நம் வாழ்வியலும் அப்படிங்கிற தலைப்புல ஊழ்வினை கர்ம நட்சத்திரங்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல 27 நட்சத்திரங்கள்ல 14 நட்சத்திரங்கள் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அந்த வகையில இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது சிம்ம ராசியில. சிம்ம ராசியில எந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசியில பூர நட்சத்திரம் இருக்கும், மக நட்சத்திரம் இருக்கும், உத்திரம் 1ஆம் பாதம் இருக்கும். இதுல பூர நட்சத்திரம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அந்த பூர நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல எந்த கோள் நிற்கிறதோ அந்த கோளினுடைய தசா புத்தி நடக்கிற காலத்தில் உங்களுக்கு மனசுக்குள்ளார பேராசைகள் ஏற்படலாம். உத்தரவாதம் இல்லாத நிறுவனங்களில் பணத்தை போடுகிற எண்ணம் வரலாம். நம்பிக்கை இல்லாத நிறுவனங்களில் நீங்க கால் ஊன்ற நேரிடலாம். அப்ப அந்த காலங்கள்ல நீங்க ஏமாந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது கர்மா, நிச்சயமா அனுபவிச்சுதான் தீரணும். ஏன் அப்படின்னா இது இன்னைக்கு நேத்து நமக்கு வந்த ஆசை இல்லை. பல ஜென்மாந்தரங்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள் வழியாக நம்ம ஜீன்ல வந்த அந்த ஆசை. அதுல பார்க்கும்போது பூர நட்சத்திரத்தில் நின்ன கிரகம் அந்த வேலையை செய்யும். பூர நட்சத்திரம் உங்க ராசியில சிம்ம ராசியில யாருக்கு இருக்கோ அதுல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. சூரியன் நின்னுச்சுன்னா அப்பா மூலமா சில ஊழ்வினை கர்மாவை சந்திக்க வேண்டியிருக்கும். சந்திரன் நின்னுச்சுன்னா அம்மா மூலமாக நம்ம சில ஊழ்வினை கர்மாவை சந்திக்க வேண்டியிருக்கும். செவ்வாய் நின்னுச்சுன்னா சகோதரர்களால் ஊழ்வினை கர்மாவை சந்திக்க வேண்டியிருக்கும். புதன் நின்னுச்சுன்னா தாய் மாமா வழியாக, அத்தை மாமா வழியாக. சுக்கிரன் நின்னுச்சுன்னா மனைவி வழியாக, கணவன் வழியாக வாழ்க்கையில சில சிரமங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
சனி நின்னுதுன்னா குழந்தைகளால் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆக இந்த பூர நட்சத்திர காலில் எந்த கோள் நிற்கிறதோ அதனுடைய திசை நடக்கிற பொழுதோ அதனுடைய புத்தி நடக்கிற பொழுதோ இந்த ஊழ்வினை கர்மாவை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இதுல இருந்து மீறத்துக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இல்லையானா அற வாழ்க்கை, பிற உயிர்களுக்கு துன்பம் அளிக்காத வாழ்க்கை, தெய்வ வழிபாடு. நீங்க இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்றேன். அன்னதானம் பண்ணுங்க. ஒரு 4 பேருக்கு 5 பேருக்கு உங்களால் முடிஞ்சது அன்னதானம் பண்ணீங்கன்னா இந்த ஊழ்வினை கர்மாவை சமாளித்து கொள்ளலாம். முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலையும் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகள் உண்டாகும் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு நன்றி பாராட்டி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.